Hi small wonders viewers எல்லாத்துக்குமே வணக்கம். நான் இந்த வாரம் உங்களோட என்ன ஸ்டோரி ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, யார் இந்த ஏகாதசி, ஏகாதசி திதி எப்படி வந்துச்சு, ஏன் ஏகாதசி விரதம் இருக்கணும், ஏகாதசி விரதம் எப்படி இருக்கிறது, ஏகாதசி விரதம் இருந்தால் உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க டேரெக்டாக நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய கேள்வி நேரம். ஏன் விரதத்தை நம்ம உபவாசம் அப்படின்னு சொல்கிறோன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். பதில் தெரியலனா இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவோட கடைசியில் நான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை கேளுங்க. வாங்க டேரெக்டாக நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் முரண் அப்படின்ற அரக்கன் இருந்திருக்கான். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் நிறையா கொடுமைகள் பண்ணியிருக்கான். இதை தாங்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் திருமால் கிட்ட முறையிடுறாங்க. திருமாலும் தன்னுடைய சக்கராயுதத்தை எடுத்துட்டு முரண் அப்படின்ற அரக்கனோட போர் செய்ய போறாரு. சக்கராயுதத்துக்கு முன்னாடி முரணால எதுவுமே செய்ய முடியல. அதனால அவன் என்ன பண்றான், மாய ரூபங்கள் எடுத்து திருமாலோட போர் செய்ய ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி போர் வந்து ரொம்ப நாட்களாகவே நடக்குது. சூரிய உதயத்துல ஆரம்பிச்சு சூரிய அஸ்தமனத்துல முடியுது. சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா திருமால் பத்ரிகாசிரமம் அப்படின்ற இடத்துல ஒரு குகையில போய் ஓய்வு எடுக்கிறாரு. இப்படி ஒரு நாள் திருமால் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா குகையில யோக நித்திரையில இருக்கும்போது அந்த அரக்கன் அங்க போய் திருமாலை வந்து தாக்குறான். திருமால் யோக நித்திரையில இருக்கிறதுனால அவருடைய உடம்புல இருந்து ஒரு ஒளி பொருந்திய பெண் வந்து தோன்றாங்க. அந்த பெண் வந்து அந்த முரண் அப்படிங்கிற அரக்கனை விஸ்வரூபம் எடுத்து அழிக்கவும் செய்கிறாங்க. இப்போ யோக நித்திரையிலேருந்து எழுந்திக்கிற நம்மளுடைய திருமால் அந்த பெண்ணுக்கு ஏகாதசி அப்படிங்கிற பேர் வந்து வைக்கிறாரு. ஏகாந்தமான தன்னுடைய நித்திரையிலேருந்து வெளிவந்ததுனால அவங்களுக்கு ஏகாதசி அப்படிங்கிற பேர் கொடுக்குறாரு. அவங்கள திதிகளில் ஒன்றாகவும் அறிவிக்கிறாரு. இந்த முரண் அப்படிங்கிற அரக்கனை அவங்க மார்கழி மாதம் அழிச்சதுனால மார்கழி மாதம் ஏகாதசி திதியில யார் விரதம் இருந்து உன்னை வணங்குறாங்களோ அவங்களுக்கு நான் வைகுண்ட பதவியும் அளிப்பேன் அப்படின்னு நம்மளுடைய பெருமாள் ஏகாதசிக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. அதனால தான் நம்ம மார்கழி மாதம் ஏகாதசி திதியில நம்ம விரதம் இருக்கும்போது அதை வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஏகாதசி திதிங்கிறது நமக்கு ஒவ்வொரு மாதமுமே வரும். இப்போ ஆனால் சிறப்பான ஏகாதசி விரதங்கிறது மார்கழி மாசத்துல தான் அனுஷ்டிக்கப்படுது. இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, முதல்ல தசமி இரவே வந்து எளிமையான உணவுகளாக எடுத்துக்குவாங்க. அப்புறம் ஏகாதசி திதி ஆரம்பிக்கிறதுலேருந்து ஏகாதசி திதி முடிகிற வரைக்கும் உணவுகளை வந்து தவிர்த்துருவாங்க.
அதுக்கப்புறமா துவாதசி ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து உணவுகளை சமைப்பாங்க. அந்த உணவில் உப்பு புளி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. முக்கியமாக சுண்டக்காய், நெல்லிக்காய், அகத்திக்காய், அகத்திக்கீரை அப்படிங்கிறதெல்லாம் அந்த உணவுகளில் கண்டிப்பாக இருக்கணும். இப்படி உணவுகளை செஞ்சு அதை தான தர்மங்கள் செய்வாங்க. அதாவது வயதானவர்களுக்கோ இயலாதவர்களுக்கோ யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு அந்த அன்னத்தை வந்து தானம் பண்ணிட்டு அப்புறமா தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. இப்படி தான் ஏகாதசி விரதத்தை வந்து இருக்கவும் செய்கிறாங்க. இந்த ஏகாதசி விரதத்தை வந்து 8 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, 80 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏகாதசி, இந்த வைகுண்ட ஏகாதசியில தான் காலையில் பார்த்தீங்கன்னா கோயில்களில் உற்சவர் வந்து சயன கோலத்திலேயே காட்சி அளிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ரீரங்கத்தில் மட்டும் மூலவரே வந்து சயன கோலத்தில் இருக்கிறதுனால உற்சவரை வந்து நம்ம நின்ற கோலத்தில் வந்து தரிசிக்கிறோம். மற்றபடி எல்லா கோயில்கள்லையும் நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்போ உற்சவரை வந்து சயன கோலத்தில் வந்து தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க நம்ம கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன் வந்து விரதத்தை நம்ம உபவாசம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, உபவாசம் அப்படின்னா கூட வசிப்பது அப்படின்னு அர்த்தம். அதாவது கடவுளுடன் வசிப்பது அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம விரத நாட்களில் கடவுளோட நம்மளுடைய எண்ணங்கள் வந்து சேர்ந்து இருக்கணும். அதாவது கடவுளோடையே நம்ம இருக்கணும். அதனால நம்ம என்ன விரதத்தை இருந்தாலுமே அந்த விரத நாளப்ப நம்ம என்ன பண்ணணும்னா கடவுளை பற்றி சிந்திக்கணும், கடவுளோட நாமங்கள் சொல்லணும், bakthikathaigal கேட்கணும், பாசுரங்கள் பாடணும், மந்திரங்கள் ஜபம் பண்ணணும். இந்த மாதிரி எந்த வழிகள் மூலமாவது நம்ம கடவுளோட இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது மூலமா நம்மளுடைய பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்க விரத காலங்கள்ல இது எல்லாத்தையுமே வந்து பின்பற்றி நம்ம விரதம் இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளோட பாவங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் இதே மாதிரி.